நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிப்போம் நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம் என்ற முழக்கத்தோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பரப்புரையில் கூடியிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழகத்தினுடைய வீதிகளில் தொலைக்காட்சிகளில் வானொலிகளில் அலைபேசிகளில் யூடியூப் Twitter, ட்விட்டரு டிக்டாக் இன்ஸ்டாகிராமு எங்கிட்டு திரும்பினாலும் ஒரு பாட்டு ஒழிச்சது ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு அதுதான் மக்களோட முடிவு இருட்டா இருக்கும் வானத்தில் ஒலி ஒன்று ஒன்னு பிறக்குதம்மா வறண்டு வாராரய்யா அவரே வாராரய்யா கொடிய நாட்ட போறாரையா மனசு நிரம்பி சிரிக்குதம்மா கருப்பு சவப்பு கம்பளம் விரிக்குதம்மா வாராரய்யா அவரே வாராரய்யா நல்ல வாயில குத்த போறாரையா இந்த பாட்டை தயவு செய்து திமுக உடைய உடன்பரப்புகள் ஒரு முறை நாளை ஒரு முறை விக்கிரவாண்டியில் போடுமாறு தாழ்மையோடு ரசிகர் மண்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் நீ மட்டும் போட்டனு பைய பிஞ்சு செருப்பு விளக்குமாறு கல்லு எல்லாம் வரும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி விடியல் ஆட்சி எது விடியல் ஆட்சி தமிழ்நாடு முழுமைக்கும் கல்லை வெட்டி கடத்துவது விடியல் ஆட்சியா ஸ்டாலின் போய் கேட்டிருக்காங்க ஐயா இந்த மாதிரி

எது விடியல் பட்ட பகலிலே ஒரு பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்படுவது விடியல் ஆட்சியா இது விடியல் ஆட்சியா எப்படி ஒருத்தர் ஒரு கோழிப்படைக்கு தைரியம் வருது எப்படி போய் அவன் வந்து ஒரு சிசிடிவி இருக்கு சென்னையினுடைய பிரைம் பிரைம் டவுன் அது எப்படி துணிச்சல் வருது முப்பத்தி நாட்கள் எங்களுடைய அண்ணன் கன்னியாகுமரியில் இந்த தக்கலை மாவட்ட செயலாளர் சேவியர்குமாரை படுகொலை செய்த அந்த குற்றவாளிகளை முப்பத்தி ரெண்டு நாள் விடுதலை செஞ்சதால் இன்னைக்கு அவனுக்கு வருது நீ குற்றவாளிய முப்பத்தி ரெண்டு குண்டாசில ஒரு போர்டு அறிவுரை கழகம்னு அது அறிவுரை கழகமா இல்ல எங்களை போன்றவளுக்கு வழக்கு வழக்கப்பட்டுவாங்க வழக்கெல்லாம் இப்போ ஒண்ணு பெரிய இல்ல அண்ணன் சொன்ன மாதிரி அது மதிதமும் போயிருச்சு எதுக்கு அந்த குண்டாஸ் போர்டு நான் கைது செய்யப்பட்ட பொழுது குண்டாஸ் போர்டுக்கு என்னை கொண்டு போறாங்க கொண்டு போகணும் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி ரெண்டாம் தேதி குண்டாசு இருபத்தி நாலாம் தேதி குண்டாசு போர்டு எவ்வளவு தொடைநடுங்கி அரசாங்கமா இருந்திருந்தா இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் குண்டாஸ் போர்டு கூட்டு போறான் இருபத்தி ஆறாம் தேதிக்கு எனக்கு பிறகு வருகிற நம்பருக்கு கூட்டு போறான் என்னைய மட்டும் கூட்டு போல ஏண்டா சீமான் தம்பியை பார்த்தா டவுசர்ல மூத்தம் போற இந்த அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு நீ என்னத்தை சாதிக்க போற இருபத்தி நாலு குண்டாசுக்கு போன எப்படி அவன் பிரிப்பரா இருப்பான் மானங்கட்ட கேள்விய இந்த அரசாங்கத்தை துளைக்கு நல்லா கொதிச்சு போயிருந்தேன் கேப்பான் அப்படின்னு பயந்துகிட்டு என்னைய கூட்டு போகாம என் சார்பா ரெப்ரஸண்டேட்டிவ் யாரு எங்க ஐயா சேவியர் பிளிக்ஸும் கேம்பிள செல்வாவும் எங்க மனைவி மாதரசியை தயார் பண்ணி அனுப்புறாங்க அது பாவம் பிள்ளை என்ன பண்ணுவோம் ஃபெயில் கொடுத்துருக்கேன்னு அப்போல்லாம் கொடுக்க முடியுமா அவர் என் நாட்டுடைய முதலமைச்சரையே ஏற்று பேசிட்டாரு அப்போ முதலமைச்சர் ஏற்று பேசக்கூடாதா இடிப்பாறா இல்லா ஏமாறா மன்னன் கெட்டப்பாறு இலானும் கெடுவென்று வல்லுவென்னு சொல்றான் முதலமைச்சர்னால் வானத்துலேருந்து பொ பிறந்து வந்தாரா இதில் பிறக்கும்போதே முதலமைச்சரா முதலமைச்சர் யாரும் பேசக்கூடாதா சவுக்கு சங்கர் பேசினா குண்டாசு கல்யாண ராமன் பேசினா குண்டாசு கிஷோர்கே சமைப்பாள் பேசினா குண்டாசு துரைமுருகம் பேசினா குண்டாசு இடுமானம் கார்த்திக் பேசினா குண்டாசு போனாட்சியில் யார் பேசினாலும் குண்டாசு ஆனால் கூலிக்கு கொலை செஞ்சவனை குண்டாசுல போட மாட்டாங்க கள்ளச்சாரம் காட்சி வித்தவன குண்டாசுல போட மாட்டாங்க ஏன் காட்சி வித்தம் போற அவன் ஆளுக கொன்னவன் திமுக காரணம் இருந்தா செத்தவன் மேல இழிவுபடுத்து இதான் திமுக கலக ஹைனாக்களுடைய பார்முலா கொன்னவன் திமுக காரணம் இருந்தா செத்தவனை அசிங்கப்படுத்து இப்போ ஆம்ஸ்டாங்க அசிங்கப்படுத்துறாங்க அவருடைய அரசியல் எல்லைகளுக்கு மாற்று கருத்து இருக்கலாம் ஆனால் ஆயிரத்தி ஐநூறு வழக்கறிஞர்களை படிக்க வைத்த ஒரு ஒரு சமூக சீர்திருத்த வாரி ஆம்ஸ்டாங் படிக்க வச்சிருக்காரு சாதியை வைத்து பிழைக்கிற தலைவருக்கு மத்தியிலே அந்த ஏதோ ஒரு அவர் இன்னைக்கு போயிட்டார் இதுதான் விடியல் ஆட்சியா இந்த ஒரு மாத திமுக ஆட்சியில இந்த ஒரு மாதத்துல நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது நூத்தி முப்பத்தி மூணு கொலை என்னை போன்றவர்கள் எப்படி அரசாங்கத்தை எதிர்த்து பேசுவது கனிமமள குள்ளே எதிர்த்து சாற்று ச ஆத்துமலுக்குள்ளே எதிர்த்து அரசுனுடைய ஊழலையத்து இனம் பேசுனாலும் வழக்கு இனம் பேசுனாலும் சிறை இவம் பேசுனாலும் குண்டாசு ஆனா கூலிப்படைய காசு கொடுத்து வழக்குது திமுகவுக்கு தெரிஞ்சு தான் இந்த கொலை நடந்துச்சு சத்தியம் திமுகவுக்கு தெரியாம இந்த கொலை நடக்காது தமிழ்நாட்டுல எல்லா கொலையும் திமுகவுக்கு தெரிஞ்சு நடக்குது இது ஒரு ஆட்சி முதலமைச்சர் மூன்றரை வருஷம் ஆச்சு மூன்றரை வருஷம் ஆச்சு வீடியோ கல்ல அகாட் புதல்வர்

பதனில சக்கர போர்வான்னு கேட்கக்கூடிய நீ போய் நாட்டை கொடுத்துட்டு நீ கல்லறக்கு அனுமதி கொடு பதனியருக்கு அனுமதி கொடு எனக்கு தென்னம்பால் வேணும் பணம்பால் வேணும் உனக்கு தென்னம்பால் கிடைக்காது பணம்பால் கிடைக்காது உனக்கு செத்தா நாளைக்கு பால் தான் கிடைக்கும் கொடுமை தண்ணி மேலே லாரி ஏத்துறாருங்க ஒருத்தர் அவர் நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தா நாடு விளங்குமா ஹைட்ரோ கார்பன் சொல்றதில்ல ஹைட்ரோ பைட்டுங்கிறாரு பொள்ளாச்சியில பாலியல் பலா பலாத்காரம் நடந்துச்சு ஆக பொள்ளாச்சியில பாலியல் பலகாரம் நடத்திருக்காங்களே பாலியல் பலகாரமா அங்க என்ன வடையா சுட்டு பத்தி இருக்காங்க அப்ப யார்ட்ட நான் ஆட்சி வரணும் யார்ட்ட ஆட்சி வரணும் ஒரு அன்பான சர்வாதிகிட்ட ஆட்சி வரணும் தவறு செய்வது தவறு செய்தவன் பிடிப்பது காவல்துறையின் வேலை அல்ல குற்றம் நடப்பதற்கு முன்பு தான் காவல்துறையின் வேலை என்று இந்தியாவிலே ஒரு தலைவர் ஒரு சிறந்த காவல்துறை உருவாக்கும் என்று சொன்னது நம்முடைய அண்ணன் செந்தவனன் சீமான் மட்டும்தான் நமக்கு இருக்குன்னு தம்பி தங்கச்சி அபிநாயக தெரியும் இந்த விக்கிரவாண்டியில காவல்துறை எப்படி எல்லாம் செயல்பட்டது என்று எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாடு முழுக்க காவல்துறை எப்படி செயல்படுதுன்னு எல்லாருக்கும் தெரியும் உண்மையிலே காவல்துறையுடைய அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் நம்முடைய மாமன்மார்களும் சித்தப்பா பெரியப்பா மார்களும் காமராஜருக்கு பிறகு ஒரு நேர்மையான தலைவனுக்கு சல்யூட் போட காத்திருக்காங்க முல்ல மாறிக்கும் உடிச்சவைக்கும் கேப் மாறிக்கும் கள்ளச்சாரையம் காட்சிபவனுக்கும் ஆத்துமலை கொள்ளையடிப்பவனுக்கும் கனிம வளத்தை கொள்ளையடிக்கும் நூலல் பேர்வழிக்கும் சல்யூட்டு போட்டு சல்யூட்டு போட்டு அவன் நரம்பெல்லாம் சுண்டி போச்சு உண்மையிலேயே இன்றைக்கு கம்பீரம் சரத்குமார பார்த்துட்டு சிங்கம் சூரியாவை பார்த்துட்டு சாமி விக்ரம பார்த்துட்டு வாழ்ற வெட்டிவல் சத்யராஜ பார்த்துட்டு சினிமா சினிமாவை பார்த்துட்டு நேரடியா போலீஸ்க்கு வந்த அத்தனை பேரும் வெறப்பா நிக்கிறான் அவன் சட்டைக்கு மட்டும் கஞ்சி போடல உள்ளேயும் கஞ்சி போட்டுருக்காங்க காவல்துறையிலையும் கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தரணி பார்ப்ப நீ ஒரு சகாயத்தை பார்த்துருக்குற ஒரு இறையன்பை பார்த்துருக்குற ஒரு சைலேந்திரவை பார்த்துருக்க முப்பத்து நாலு மாவட்டத்துக்கும் முப்பத்தி நாலு சைலேந்திரபாபோ கமிஷனராக அந்த சீமான் போடுவார் முப்பத்தி நாலு மாவட்டத்துக்கும் முப்பத்தி நாலு இறையன்புகளை சாயங்களை சீமான் போடுவார் இருக்காங்க ஐடென்டிஃபை பண்ண ஆள் இல்ல தலைவன் எவ்வளியோ தொண்ட நவழி தலைவன் நேர்மையா இருந்தா தொண்ட நேர்மையா இருப்பான் அப்படி ஒரு காலத்தை உருவாக்கணும் இந்த விக்ரமாண்டி மண்ணிலே வாழ்கிற மக்கள் எங்க கொடுத்துருக்காங்க பாருங்க கூட்டத்தை எங்க கொடுத்துருக்காங்க பாருங்க ஊருக்கு ஒதுக்கு ஊருக்கு புறமா அப்படி நின்று பேசிட்டு போங்க பண்ணு ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் உள்ள வராது அப்படி உள்ள வந்து அப்படியே பேசி புரட்சி தீய பத்த வச்சிருவாரு அப்படியே வன்னியரையும் படையாட்சியும் கட்டி பிடிச்சி கலங்க வச்சிருவாரு தேவரையும் தேவேந்திரியும் சண்டை போடாம தடுத்துருவாரு இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையை பேசி அப்படியே கட்டி பிடிக்க வச்சிருவாரு அப்படியே நேர மேல்பாதி கிராமத்தில் கூட்டு போய் திரௌபதியம்மன் கோயில் பூட்டை உடைச்சி அப்படியே ரெண்டு பேரும் உள்ள கூட்டு போயிருவாரு அப்படியே வேங்க வயல் மலம் கலந்த தண்ணியை துருதிக்கு போட்டு நல்ல தண்ணியை ஊத்திடுவாரு அப்படியே சாலைகளை போட்டு கழிவறையை கொடுத்து பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சு வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்து உயர்த்திருவாரா விளையாட்டு பிள்ளைய கொண்டு விளையாட்டு துறைக்கு போட்டு வச்சிருக்காங்க செங்கலையும் முட்டையும் தூக்கி தெரியுது இப்போ நாற்பது நாள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து

எங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் தான் தேவைப்படுது இந்த மாதிரி பீஸ் தான் தேவைப்படுது

அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்